அனைவருக்கும் வணக்கம் சற்று முகூடத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற பட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ உங்களை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் மேற்குசைக்காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழக புதுவை காரைக்கால் பகுதியில் அவ்வப்போது ஈடுபடக்கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடியன தற்போது வானிலை முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்ட கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம் குறிப்பாக திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர் இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செலுத்தியாளருக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசம் மிதமான அவ்வப்போது ஈடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் ஒளிடா குமுடில் பதில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஏடியடியே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு தால் மீனவர்கள் மீன்பிடிக்க நாளை நாட்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிகனமழை பெய்ய உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதமான மழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்